வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எள்ளு பயிரில் பாதிக்கிற பூச்சி நோய்கள் என்னென்ன, பூச்சி நோய்களுக்கு வந்து மூன்று விதமான மருந்துகள் எந்தெந்த ஸ்டேஜில் எப்போ எப்போ கொடுக்கணும், முக்கியமாக வந்து ஆரம்ப நிலையில வர்ற பூச்சிகள் நோய்கள் என்னென்ன வரும், அதுக்கு என்ன விதமான மருந்துகள் கொடுக்கணும், அதுக்கு அடுத்து வந்து இடைப்பட்ட நிலையில வந்து இந்த காயை துளைக்கிறது, அசுவினி பூச்சி வர்றது, அதே மாதிரி வந்து இந்த கொசு மாதிரி ஒன்று வரும், அதுவும் பார்த்தீங்கன்னா காயை ஓட்டை போட்டு உள்ளே வந்து சக் பண்ணிட்டு போயிடும், இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும். அதுக்கு வந்து என்ன மருந்து கொடுக்கறது. கடைசியாக வந்து காய் முத்துற டயத்தில் வந்து எள் குடையான் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்கடையான்னு சொல்லுவாங்க. நார்மலாக வந்து பேச்சு வழக்கில் வந்து எக்கடையான் எக்கடையான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து காயை வந்து செடியை அறுவடை பண்ணி மூட்டம் போட்டு வைக்கிறதுல கூட இந்த எக்கடையானோட பாதிப்புகள் வரும். இதுக்கு வந்து ஆரம்ப நிலையில என்ன மருந்து அடிக்கிறது, எப்படி கண்ட்ரோல் பண்றது, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வந்து அதாவது வந்து போர் மாதிரி மேய்ஞ்சி வைக்கல, அப்போதைக்கு வந்து இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற பத்தியும் பார்ப்போம். ஏன்னா எள்ளு ஆரம்ப நிலையில நம்ம கொண்டாந்துருவோம், ஆனா கடைசி கட்டத்துல இந்த எக்கடையான் பாதிப்பு அப்படிங்கிறது எள் குடையானோட பாதிப்புங்கிறது வந்து ரொம்ப மோசமானது. இது பாதிச்சுச்சுனாவே பாத்தீங்கன்னா கடைசியில எதுவுமே இல்லாம போயிடும், கூடாட்டம் ஆயிரும். அதோட பாதிப்புகளை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எள்ளு பயிர் பண்ற விவசாயிகள் நிறைய பேர் வந்து எள்ளு பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நெல் அறுவடை பண்ண உடனே அதுல வந்து அடுத்து வந்து எள்ளு போடுறது வந்து கண்டினியூஸா வந்து நிறைய இடங்கள்ல நிறைய மாவட்டங்கள்ல நிறைய விவசாயிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எள்ளு பயிர் பண்ற விவசாயிகள் வந்து அந்த பூச்சி நோய் மேலாண்மையில வந்து நிறைய பேர் வந்து விட்டுறாங்க. சரியான மேலாண்மை பண்ணாம ஏதோ வந்தது வரைக்கும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. ஆரம்ப நிலையில வந்து அது வந்து பெரிய அளவுல இல்லை. ஆனா இப்ப தற்போது போக போக பாத்தீங்கன்னா அந்த பூச்சி நோயோட பாதிப்புகள் வந்து ரொம்ப பெரிய அளவுல வந்து பரவிட்டே வந்துட்டு இருக்கு. இதை கண்ட்ரோல் பண்ண முடியாம நிறைய பேர் பாத்தீங்கன்னா எள்ளு ஏன்டா விதைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து எள்ளுல வந்து சுத்தமா மகசூலே இல்லாம போற அளவுக்கு பூச்சிகளோட பாதிப்புகள்லாம் நிறைய வருது. அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணும், முதல்ல வந்து எள்ளுல பாதிக்கிற நோய்கள் என்னென்ன, பூச்சிகள் என்னென்ன அப்படிங்கிற பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து எந்தெந்த ஸ்டேஜ்ல பாதிக்கும் அப்படிங்கிற ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து மருந்து சொல்லிடுவோம். முதல்ல வந்து என்னென்ன பாதிப்புகளுக்கு உண்டாக்குற பூச்சி நோய்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல பாக்குறதுல நோய்கள் பத்தி பார்ப்போம். நோய்கள்ல என்னென்ன நோய்கள் வந்து எல்லாம் பாதிக்கக்கூடிய நோய்கள் என்னென்னு பார்ப்போம். இலை கருகல் நோய், இது வந்து நிறைய இடங்கள்ல எள்ளுகள்ல பார்த்துருப்பீங்க. எள்ளு முளைச்சு வரும்போதே பார்த்தீங்கன்னா முளைச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல இலையில பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டா கருப்பு கருப்பா இருக்கும், இலைகள் எல்லாம் இருக்கா இருக்கும். இது வந்து இலைக்கருகல் ஆரம்பத்துல வர்றது. அதுக்கப்புறம் வந்து செசாமம் பில்லோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இலை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இலையா நெருக்க நெருக்க இருக்க ஆரம்பிக்கும். இதை பரப்புறது ஒரு பூச்சி தான். இது ஒரு வைரஸ் நோய். இந்த நோய் இந்த நோயோட பாதிப்புகள் வந்துச்சுனாலும் அந்த தத்துப்பூச்சிகள் அதிகமாக இருந்தால் இதோட வேகம் வந்து பரவல் அதிகமாக இருந்துச்சுன்னா இதனாலேயே நமக்கு வந்து மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தது வந்து வேரழுகல். இது வந்து கண்டிப்பாக வரும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த வேரழுகல் பிரச்சனை வரும். செடி நல்லா முளைச்சி வந்து பூக்கிற சமயத்தில் வந்து அல்லது காய்க்கிற சமயத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே செடியும் நல்லா இருக்கும், கீழே வேரும் நல்லா இருக்கும், இடைப்பட்ட இடங்கள்ல மட்டும் அப்படியே காஞ்சி போய் ரவுண்டாக இருக்கும். இதோட பாதிப்புகளும் கண்டிப்பாக வரும். இதுக்கு வந்து நம்ம வந்து உரம் மேலாண்மையில வந்து எப்படி வந்து இதை கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். சல்ஃபர் போட சொல்லியிருப்போம். சல்ஃபர் வந்து உரத்தோட கலந்து போட்டீங்கன்னா இந்த நோயோட பாதிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் வந்து சல்ஃபர் போட சொல்லுவோம். ப்ளஸ் வந்து சல்ஃபர் போடுறதுனால நமக்கு வந்து ஆயில் கண்டென்ட்டும் அதிகமாகும், எள்ளோட மகசூலும் அதிகரிக்கும். அதுக்காண்டி தான் வந்து சல்ஃபர் போட சொல்லியிருப்போம். அடுத்தது வந்து மேல் சாம்பல் நோய். இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இலையில வந்து சாம்பல் அள்ளி போட்ட மாதிரி வெள்ளையா இருக்கும். இந்த நோயோட பாதிப்புகள் வரும். அடுத்தது வந்து இலை கருகல். இலையில வந்து புள்ளி ஆகிறது, காயில புள்ளி ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அடுத்தது கடைசியா வர்றது வந்து வாடல். ஃபுல்லா செடி வந்து நல்லா காய்ச்சி அப்படியே நிற்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு செடி அப்படியே காஞ்சி போய் அப்படியே காஞ்சி போயிடும். இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சோர்ந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கெல்லாம் தான் கண்டிப்பாக வந்து உரம் போடும்போது உரத்திலே வந்து இதை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா வந்து இந்த நோய்கள்லாம் எப்படின்னா சாயில் பாண்ட் disease, மண் மூலியமா பரவக்கூடிய நோய்கள். இதை வந்து மண்ணிலே மண்ணுக்கு அடியிலே கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம வந்து உரங்கள் போடும்போது உரத்து கூடவே வந்து அந்த மருந்துகள் கலந்து போட்டால் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு தான் வந்து சல்ஃபர் வந்து போட சொல்லியிருக்கோம். நோய்கள் மேலே வர்ற நோய்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம மேலே அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து ஒவ்வொரு மருந்துலையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் அடியில் வர்ற பிரச்சனைகளுக்கு நம்ம உரம் போடும்போது உரத்து கூடவே வந்து அந்த நோய் மருந்து கலந்து போட்டணும். அதுதான் வந்து நம்ம சல்ஃபர் போட சொல்றது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற வந்து பூச்சிகள். என்னென்ன பூச்சிகளோட பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புடையான் குத்தி. இது பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல புழுவாகவும் இருக்கும், பச்சை கலர்ல பெரிய புழுவாக இருக்கும். சில இதுகளில் வந்து கொம்பே இருக்கும் பூச்சிகள்ல. இது வந்து தண்டு இலை எல்லாத்தையுமே வந்து கடிச்சே சாப்பிட ஆரம்பிச்சிடும், மொட்டை மொட்டை ஆக்கிரும். இந்த பூச்சியோட பாதிப்பு, இந்த புழுவோட பாதிப்பு வந்து கண்டிப்பாக வரும். அடுத்தது வந்து மறுக்காய் வகை புழு. இந்த மறுக்காய் புழு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சு எல்லாத்தையுமே சாப்பிடும். பூவுக்கு உள்ள போய்கிட்டு பூவை வந்து சுத்தமாக கடிச்சு தின்றோம். அதே மாதிரி உள்ள இருந்துக்கிட்டு அந்த பிஞ்சு வருங்களா, அந்த பிஞ்சை கடிச்சு சாப்பிடும். காய் இருந்துச்சுன்னா காயை தொலைச்சிட்டு உள்ள போய் உள்ள இருக்க விதைகள் எல்லாத்தையும் சாப்பிடும். இந்த பாதிப்புகள் வந்து கண்டிப்பா வரும். மறுக்கா புழு மாதிரியே இருக்கும், சின்னமா இருக்கும் அந்த புழு. அந்த புழு இருக்கிறதே தெரியாது. டேமேஜுமே பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்டா விளையும் போது விளைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த புழுவோட பாதிப்பே இருந்ததே தெரியும். அந்த அளவுக்கு வந்து மோசமானது இந்த புழு. அடுத்தது வந்து பித்த ஈ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஈ வகையை சேர்ந்தது. ஈ வந்து ரொம்ப மோசமானது. இந்த எள்ளுல இருக்க இந்த எள்ளுல பாதிக்கிற இந்த ஈ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா எள்ளு காய் வந்த உடனே அந்த காயை வந்து தொலைச்சிட்டு உள்ள போய் வந்து அந்த சாறுகளை எல்லாம் குடிச்ச உடனே காய் வந்து கூடாட்டம் இருக்கும். லைட்டா எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த காயில ஓட்டை இருக்கும், கருப்பா இருக்கும் அந்த காய். உள்ள பிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காயை உடைச்சு பார்த்தீங்கன்னா உள்ள எதுவுமே இருக்காது. அது வந்து இந்த ஈயோட பாதிப்புனால தான் வருது.
அடுத்தது வந்து தத்துப்பூச்சி. நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், செசாமம் பெல்லோடி அப்படிங்கிற ஒரு நோய் வந்திருக்கும். இலையெல்லாம் குட்டி குட்டியா இருக்கும். இந்த நோயில வந்து வர்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் நோய். இந்த வைரஸ் நோயை பரப்புறதே பார்த்தீங்கன்னா இந்த தத்துப்பூச்சி தான். இந்த தத்துப்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணோம்னாவே அந்த வைரஸ் நோய் வந்து ஒரு செடியில இருந்து இன்னொரு செடிக்கு பரவாது. அதுக்கும் வந்து நம்ம மருந்து அடிக்கும் போதே வந்து சேர்த்து அடிச்சிடுறது. அடுத்தது வந்து அசூனி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, செடி நல்லா இருக்கும், பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து அசூனி பூச்சி வந்து அப்படியே கருப்பு கருப்பாக ஒட்டிட்டு இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா வந்த செடி அப்படியே உட்காந்து போயிடும். அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும். இது வந்து இந்த அசூனி பூச்சினால வர்றது. அடுத்தது வந்து கடைசியா வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா காய் நல்லா காய்ச்சிருக்கும். நம்ம வந்து அறுக்க போறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அல்லது வந்து அறுக்க போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து எள் குடையான் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து எந்த ஸ்டேஜில் அந்த காய் வந்தாலும் அந்த காயை வந்து ஓட்டை போட்டு வந்து உள்ளே இருக்கிற அந்த சாரை ஃபுல்லாக குடிச்சிரும். அதுதான் வந்து எள் குடையான் அப்படின்னு சொல்றது. சில பேர் வந்து பேச்சு வழக்கில் வந்து எக்கடையான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்பையும் வரும். நம்ம வந்து எள்ளை அறுவடை பண்ண போறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி வரும். நீங்கள் அறுவடை பண்ணி வீட்டில் கொண்டு போய் போர் மேய்ஞ்சு வச்சிருந்தாலும் அப்பையும் வந்து இந்த எள் குடையானோட பாதிப்புகள் வரும். இதுகளும் வந்து நம்ம வந்து கரெக்டான டயத்தில் கரெக்டான மருந்து அடிக்கலைன்னா லாஸ்ட்டாக வந்து எள்ளு எள்ளு வந்து அந்த எள்குடையானோட பாதிப்புகள் வந்துச்சுன்னா எள்ளுல சுத்தமாக வந்து உங்களுக்கு மகசூலே இருக்காது. எல்லாத்தையுமே அது வந்து அதை சக் பண்ணி உறிஞ்சிட்டு போயிடும். நமக்கு வந்து கடைசியில் அந்த கூடு மட்டும்தான் மிஞ்சும். எள்ளு வந்து அப்படியே அந்த காய் எல்லாமே ஒட்டி போயிடும். அந்த அளவுக்கு வந்து மோசமானது. இது எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு பருவத்திலையும் என்னென்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து எள்ளு விதைச்சு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாளைக்குள்ள ஆரம்ப நிலையில சின்ன சின்ன புழுக்கள், அந்த ஆரம்ப நிலையில நம்ம சொல்லியிருந்தோம்ல புடையான் புத்தி, இந்த மாதிரி இதுகள் வர்றது, அசுனி வர்றது, இந்த பூச்சிகள் சார் உஞ்சிர பூச்சிகள் சின்ன சின்ன பூச்சிகள் வர்றது, அதே மாதிரி வந்து தத்து பூச்சிகளோட பாதிப்புகள் வர்றது, இது எல்லாத்துக்குமே வந்து ஆரம்ப நிலைகள்ல நம்ம கொடுக்குற மருந்துகள்லேயே வந்து கண்ட்ரோல் ஆகிட்டே வந்துடணும். ஏன்னா ஒவ்வொரு பூச்சிக்கும் வந்து நம்ம பார்த்து பார்த்து மருந்து அடிக்க முடியாது. ஒவ்வொரு நோய்க்கும் இந்த இந்த மருந்து தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து அடிக்க முடியாது. நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒவ்வொரு பருவத்திலையும் நம்ம வந்து அடிக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே அதை பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து ஒவ்வொரு விதமான பூச்சிகளோட பாதிப்புகள் வரும். அந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம மருந்து அடிக்கணும். எள்ளு விதைச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்குள்ள என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயினால் பாஸ் ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூத்தம்பது எம்எல், அது கூட வந்து இமாமெட்டின் வந்து ஐம்பது கிராம், அது கூட வந்து தயாமெத்தாக்சம் வந்து ஐம்பது கிராம், அது கூட வந்து ஹியூமிக் டானிக் ஒரு இரநூத்தம்பது எம்எல், இதை நாலும் சேர்த்து அடிச்சிங்கன்னா போதும். ஆரம்ப நிலையில வர்ற பூச்சிகளோட பாதிப்புகளாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து சார உஞ்சிர பூச்சிகளோட பாதிப்புகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். டானிக் சேர்த்து அடிக்கிறனால எள்ளோட வளர்ச்சியும் வந்து நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து அடுத்த மருந்து இரண்டாவது மருந்து வந்து என்ன கொடுக்கலாம், எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே நல்லா வந்து பூவும் எடுக்க ஆரம்பிச்சிடும், காயும் அங்கங்கே இருக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் தான் வந்து இந்த மறுக்கா புழுவோட பாதிப்புகள், சில வந்து நோய்களோட பாதிப்புகள், பூச்சிகளோட பாதிப்புகள், இது எல்லாமே பரவ ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரஜன் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது எம்எல், அது கூட வந்து சைஃபர் டுவெண்ட்டி ஃபைவ் இசி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு எம்எல், அது கூட வந்து கார்பன்சிம் ப்ளஸ் மேங்கோசெப் ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம். அது கூட வந்து சல்ஃபர், வெட்டபிள் சல்ஃபர் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ. அது கூட வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு பொட்டாசியம் நைட்ரேட் ஒரு ஏக்கருக்கு வந்து முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம். இது எல்லாமே சேர்த்து கொடுத்தீங்கன்னா காய்கள் முற்றுறது, காய்கள் முதிர்ச்சி அடைகிறது, சீக்கிரமாக முதிர்ச்சி அடைகிறது. அதே மாதிரி வந்து அந்த காய் துளைக்கிற புழுக்கள், சாம்பல் நோய், இது எல்லாத்துக்குமே வந்து இது கேட்கும். சல்ஃபர் ஏன் இப்போ கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சல்ஃபர் வந்து நோய் மருந்தாக வேலை செய்யும். ப்ளஸ் வந்து எள்ளில் வந்து எண்ணெய் சத்து அதிகரிக்கிறது, எள்ளு வந்து நல்லா முதிர்ச்சி அடைகிறது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த சல்ஃபர் வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும். அடுத்தது வந்து கடைசியாக நம்ம வந்து கொடுக்க போகிற மருந்துகள் எதுக்குன்னா எள் குடையானுக்கும் கேட்கணும், ப்ளஸ் வந்து கடைசியில் வர்ற இந்த பூச்சிகளோட பாதிப்புகள் எல்லாத்துக்குமே கேட்குற மாதிரி மருந்தாக கொடுக்கணும். அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைஃபர் டுவெண்ட்டி ஃபைவ் E C, cypermethrin வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இசி வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். அது கூட வந்து வேப்பெண்ணெய் கம்பல்சரி வேப்பெண்ணெய் சேர்த்துறீங்க, அது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டர். இது கூட வந்து டானிக் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎன் கால்சியம் நைட்ரேட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோவிலேருந்து முந்நூறு கிராம். இது மட்டும் கொடுத்தாலே போதும். கடைசி கட்டத்தில் இது கொடுத்தீங்கன்னாவே இந்த கடைசியில் வர்ற எக்கடையானோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வராது, ஓரளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணி போர் மேய்ஞ்சி வைக்கும் போதும் கண்டிப்பாக வந்து இந்த எக்கடையானோட பாதிப்புகள் வந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது தெரியாம இருக்காங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நீங்க இந்த எக்கடையானோட பாதிப்புகளை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேப்பெண்ணெய் பயன்படுதுங்க. வேப்பெண்ணெயை வந்து நீங்க போர் மேய்ஞ்சி வைக்கலே வந்து வேப்பெண்ணெயை வந்து ஒவ்வொரு டைமும் தெளிச்சு தெளிச்சுட்டு அதுல வந்து அதை போர் போரா மேய்ஞ்சி வச்சீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த எக்கடையானோட பாதிப்புகள் இருக்காது. அதுவும் அதை மீறியும் பாதிப்பு வருது அப்படின்னா எறும்பு மருந்துன்னு சொல்லுவோம்ல, சைஃபர் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜில் வரும் சைஃபர் மருந்து வந்து. இதை வந்து அடியிலே போட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து போரா மேய்ஞ்சி வச்சிங்கன்னா ஒவ்வொரு டைமும் லைட் லைட்டாக போட்டு போட்டு போரா மேய்ஞ்சி வச்சிங்கன்னா அந்த நெடியில் வந்து இந்த பூச்சிகள் வந்து வராது. அப்படியே வந்தாலுமே அந்த பூச்சிகள் வந்து செத்துரும். இந்த பூச்சிகளோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வராது. இப்படிலாம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் எள்ளை வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து மகசூல் பார்க்க முடியும். ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து எள்ளு விரும்பி பண்ணுறாங்க. ஆனால் இந்த பூச்சிகளோட கண்ட்ரோல் வந்து சரிவர பண்ண முடியாதனால நிறையா பேர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டாந்து கடைசியில் வந்து மகசூல் இழப்பு ஏற்பட்டுருது. இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வருது. இதை வந்து கொஞ்சம் ஆரம்ப நிலையிலே இருந்து கரெக்டாக கொண்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது மருந்துகள் தேவை, மருந்துகள் சரிவர கிடைக்கல, நாங்கள் வாங்கக்கூடிய மருந்துகள் வந்து நீங்கள் சொல்கிற மருந்துகள் எதுவுமே கிடைக்கல, மாற்றி கொடுக்குறாங்க, இந்த மருந்துகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கால் மருந்துகள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.